அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பாட இருக்கும் பாடல் ayyavaikundar-இன் பாடல். இப்பாடலை பாடுவதற்கு முன்பாக இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் இறையருள் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று எங்கள் மனதார பிரார்த்தனை செய்து இப்பாடலை தொடங்குகிறோம். தோணாத பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவரை சான்றோர் எனச் சொன்ன ஐயா, வீணான கலியுகத்தை வீறு கொண்டு அழித்திட புவியினில் வந்த வைகுண்டா. ஏழு லோக தேவர்களை சான்றோர்களாக்கி கலிதனில் படைத்திட்ட ஐயா, கலியுகம் வேண்டாம்.